வாழ்கிறார்கள், இங்கிலாந்திலே இந்துக்கள் வாழ்கிறார்கள், ஐரோப்பிய நாடுகளிலே இந்துக்கள் வாழ்கிறார்கள், அராபிய நாடுகளில் கூட இந்துக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் தான். பெரும்பாலும் அல்ல, 100 விழுக்காடு இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்த இந்துக்கள் தான் பிற நாடுகளில் வாழ்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலே இருக்கிற இஸ்லாமியர்கள் அராபிய நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அல்ல. இந்தியாவிலே இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அல்ல. உலக நாடுகள் முழுவதும் அப்படி இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். அந்தந்த மண்ணின் பூர்வீக குடிகள், அந்தந்த மண்ணை சார்ந்த குடிமக்கள், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. நான் கேட்கிறேன், உலகத்தில் வேறு எந்த நாட்டிலாவது, எந்த நாட்டின் ஒரு குடிமகனாவது நான் கிறிஸ்தவத்தை விட்டு இந்துவை ஏற்றுக்கொண்டேன், இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் இஸ்லாத்தை விட்டு விட்டு இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற சான்று காட்டுகிற நிலை உண்டா? ஒரே ஒரு ஆள். கிறிஸ்தவத்திற்கு முன்னர் தோன்றிய மதம், இஸ்லாத்துக்கு முன்னர் தோன்றிய மதம், எந்த காலத்தில் தோன்றியது என்றே வரையறுத்து சொல்ல முடியாத அளவுக்கு தொன்மை வாய்ந்த மதம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற நிலையிலே ஏன் இந்த மதம் இந்தியாவை தாண்டி வேறு எந்த மண்ணிலும் எந்த தேசத்திலும் பரவவில்லை? 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய கிறிஸ்தவத்தை உலக நாடுகளில் 200க்கும் மேற்பட்ட நாடுகளில் அதை உள்வாங்கி இருக்கிறார்களே, ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே, பரவி இருக்கிறதே. அரேபிய நாடுகள் முழுவதும், இன்னும் உலக நாடுகள், தென்னாப்பிரிக்க நாடுகளிலும் இஸ்லாம் பரவி இருக்கிறதே, ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறார்களே, இஸ்லாமிய நாடுகளே உருவாகி இருக்கின்றனவே, கிறிஸ்தவ நாடுகளே உருவாகி இருக்கின்றனவே. ஏன் இந்தியாவை தவிர வேறு எந்த இடத்திலும் எந்த தேசத்திலும் அந்த நாட்டின் குடிமகன் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இந்துக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய நல்லதுக்காக நான் சொல்லுகிறேன். நம்முடைய மதம் ஏன் இதுவரையில் வேறு எந்த நாட்டிலும் எந்த நாட்டு குடிமக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது ஏன் பிற தேசங்களில் பரவவில்லை என்று என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா? ஒரே காரணம்தான், இந்த ஒரு மதம்தான் சமத்துவத்துக்கு எதிராக இருக்கிற மதம். உலகத்தில் வேறு எந்த மதமும் சமத்துவத்தை மறுக்கவில்லை. மானுட சமத்துவத்திற்கு எதிரான மதம். பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வை போதித்து அதை நிலைப்படுத்தி இருக்கிற ஒரு கோட்பாடு, என்றும் அழியாத.